தோட்டத்தை சுத்தம் பண்ணி ரெண்டு வாரம்தான் ஆச்சு. அதுக்குள்ளேயும் எவ்வளோ இலை கொட்டியிருக்கு. சரி, இதெல்லாம் சுத்தம் பண்ணலான்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கியாச்சு. போன வீடியோவில் சாத்தான் எப்படியெல்லாம் மனுஷனுக்கு விரோதமாக கிரியை செய்கிறான்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் தேவனுடைய மனதை குறித்து, தேவன் எப்படி மனிதனிடத்துல கிரியை செய்கிறாருன்னு பார்க்க போகிறோம். நினிவே என்று ஒரு பட்டணம் இருக்கு. அந்த பட்டணத்தில் இருக்கிற ஜனங்க மிகவும் பொல்லாதவர்கள், மிகுந்த அக்கிரமம் செய்கிறவர்கள். அவர்களுடைய அக்கிரமம் வந்து பரலோகத்தையே போய் எட்டிடுச்சாங்க. தேவன் வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன பண்றாரு, அவங்களுடைய அக்கிரமம் பெருகுனதுனால அந்த பட்டணத்தை அழிக்கும்படிக்கு அவர் என்ன பண்றாரு, ஒரு யோனா என்ற ஒரு தீர்க்கதரிசிகிட்ட சொல்றாரு, நீ போயிட்டு அந்த தேசத்துக்கு விரோதமா தீர்க்க தரிசனம் சொல்லு, அந்த தேசத்தை நான் அழிக்க போறேன், நாற்பது நாள்ல அந்த தேசம் அழிய போகுதுன்னு போய் சொல்லுன்னு சொல்ல சொல்றாரு. இந்த யோனா என்ன பண்றான்னா, ஒரு தேசத்துக்கு விரோதமா நல்ல தீர்க்க தரிசனம் சொல்றதா இருந்தா போயிருக்கலாம். ஆனா இவர் பட்டணத்தை அழிக்க போறேன்னுலாம் சொல்ல சொல்றாரு. அங்க போனா என்ன பண்ணுவாங்களோ அந்த ஜனங்க நம்மள அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு வேற ஊருக்கு கப்பல் ஏறி போறாரு. இது வந்து தேவனுக்கு ரொம்ப கோபத்தை உண்டாக்கிடுச்சு. அவன் போன அந்த கப்பல் மூழ்கும்படியா பெரிய அலை கொந்தளிக்குது, பயங்கரமான கடல் கொந்தளிப்பு உண்டாகுது. கப்பல்ல இருக்கிறவங்களாம் ரொம்ப பயப்படுறாங்க. பயந்துக்கிட்டு ஒரு சீட்டு போட்டு பார்க்குறாங்க. அங்கே இருக்கிற அந்த கப்பலில் யாரெல்லாம் பயணிக்கிறாங்களோ அவங்க அவ்வளோ பேரும் பேரையும் எழுதி சீட்டு போட்டு பார்க்க குலுக்கி போட்டு பார்க்குறாங்க. அதில் யோனான்ற பேர் வருது. இந்த யோனா என்ற என்ன பண்ணுறான்னா, கப்பலுக்கு அடியில் ஒரு இடம் இருக்கும், கப் அடித்தட்டுன்னு சொல்லுவாங்க. அங்கே போய் படுத்து நல்லா தூங்கிட்டு இருக்காரு சார். பார்த்தா இவங்க சீட்டு போட்டு பார்த்தா யோனான்னு வருது. இவன் எங்கடா இருக்கான்னு போய் பார்த்தா அடியில் போய் படுத்துட்டு இருக்காரு. எழுப்பி, என்ன நீ உன்னை பற்றி சொல்லு, ஏன் நீ இது எப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ அவன் எழுந்துட்டு, இந்த மாதிரி நான் வந்து தேவனுடைய கர்த்தருடைய சமூகத்துலேருந்து நான் விலகி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிற நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறான். அப்போனா நாங்கள் என்ன பண்ணோம், இந்த கொ கொந்தளிப்பெல்லாம் அடங்குறதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த யோனா சொல்கிறான், நீங்கள் என்னை தூக்கி கடலில் போட்டுருங்க, அப்போ அந்த கொந்தளிப்பெல்லாம் அடங்கிடும்.
தேவனுடைய கோபம்தான் இது அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். இவங்க அவனை தூக்கி கடலில் போடுறதுக்கு விருப்பம் இல்லாமல் அந்த கட கப்பலில் இருக்கிற சரக்கு எல்லாம் தூக்கி போட்டு பார்க்குறாங்க. கப்பல் ஒரு வேளை வெயிட் குறைச்சா ஒரு வேளை நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் அந்த கப்பல் பயங்கரமான ஒரு கொந்தளிப்பில் மூழ்கிற நிலைமைக்கு வந்துடுச்சு. மூழ்க போகிற நிலைமையில என்ன பண்ணுறாங்க, வேற வழி இல்லாமல் யோனாவை தூக்கி கடல்கிட்ட வேண்டிட்டு அதுக்கப்புறம் தூக்கி கடலில் போட்டுறாங்க. கடலில் போட்டோடனே தேவனுடைய கோபம் அடங்கி அந்த கொந்தளிப்பு நின்றுடுச்சு. இப்போ யோனா என்ன பண்ணுறாருன்னா, கடலுக்குள்ள ஆழத்துக்கு போகிறாரு. அந்த மலையோட அடிவாரம் இருக்கும் பாருங்க, அந்த அடியெல்லாம் போய் பார்க்குறாரு சார். பாசி, கடல் பாசியெல்லாம் தலையை சுற்றிக்குது. ஒரு சுழண்டு சுழண்டு வந்து ரொம்ப பாடாப்படுறாரு. இந்த நேரம் பார்த்து தேவன் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பெரிய மீனை, ஒரு ஆள் ஆளை முழுங்குற அளவுக்கு ஒரு மீன், அந்த மீனுக்கு கட்டளையிட்டு அந்த யோனாவை போய் முழுங்கும்படி கட்டளையிடுறாரு. அந்த மீன் போயிட்டு யோனாவை முழுங்கிடுது. யோனாவை மீன் முழுங்கினதுக்கப்புறம் யோனா மீனோட வயிற்றுக்குள்ளே மாட்டிக்கிட்டாரு. ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, மூணு நாள் சாப்பிடாம தண்ணி குடிக்காம மூச்சோட கஷ்டப்பட்டுக்கிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்ப முடியாம ரொம்ப நெருக்கப்பட்டு அந்த மீன் வயிற்றுக்குள்ளே இருந்தே கத் தேவனை நோக்கி முறையிடுறாரு, கெஞ்சுறாரு, துதிக்கிறாரு, என்னென்ன பண்ணணும் பண்றாரு. மூணு நாளா படாத பாடு. அந்த நெருக்கத்துல இருந்து தேவனை நோக்கி கூப்பிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு மூணு நாள் கழிச்சு தேவன் மீனை கட்டளையிடுறாரு. மீன் என்ன பண்ணுதுன்னா, அவனை யோனாவை போய் கரையில கக்கிடுது. அவ்வளோதான் சார், ஃப்ரீ ஆயிட்டாரா? வயிற்றுக்குள்ள முடங்கி கிடந்தவர் இப்போ கரைக்கு வந்து ஃப்ரீ ஆயிட்டு நிற்கிறாரு. அப்போ மறுபடியும் தேவனுடைய வார்த்தை வருது. இப்போ வேற வழி இல்லைல்ல, இதுக்கப்புறம் எங்கேயும் ஓட முடியாது. யோனா, நீ போய் மறுபடியும் அந்த நினிவே பட்டணத்துல போய் நான் சொல்றத சொல்லு, இன்னும் நாற்பது நாள்ல இந்த பட்டணம் கவிழ்க்கப்பட்டு போகும்னு சொல்லு அப்படின்னு சொல்ல சொல்றாரு. யோனாவும் போய் என்ன பண்றாரு, அந்த ந நினிவே பட்டணத்தோட நடுவுல போய் நின்றுக்கிட்டு உரத்த சத்தமா சொல்றாரு, இது மாதிரி இந்த தேசத்தை தேவன் அழிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நாற்பது நாள்ல தேவன் அழிக்க போறாருன்னு சொல்றாரு. சொல்லிட்டு அந்த தேசம் எப்படி அழிய போகுதுன்னு பாக்குறதுக்காக அந்த அந்த பட்டணத்துக்கு ஆப்போசிட்ல போயிட்டு ஒரு இடத்துல குடிசை போட்டு உட்காந்துடுறாரு. குடிசை போட்டு தங்கி நாற்பது நாள் இல்லை, நாற்பது நாள் கழிச்சு தானே தேவன் அழிக்க போறாருன்னு சொல்லியிருக்காரு. அந்த நாற்பது நாளும் அவர் வந்து ஒரு டென்ட் மாதிரி போட்டு அதில் வாழறாரு. நாற்பது நாளுக்குள்ளே என்ன நடந்துச்சுன்னா, இந்த தீர்க்க தரிசனத்தை கேட்டாங்கல்ல அந்த ஜனங்க, நினிவே பட்டணத்தார், அவர்கள் ராஜா முதல் ஜனங்க எல்லாம், ராஜாவே கட்டளையிட்டார், எல்லாம் ரட்டுடுத்தி சாம்பல் போட்டு தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டார் ராஜா. ராஜா என்ன சொல்றாருன்னு அந்த பை வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறத நான் வாசிக்கிறேன். இரண்டாம் தரம் கர்த்தருடைய வார்த்தை யோனாவுக்கு உண்டாகி, அவர், நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போய் நான் உனக்கு கற்பிக்கும் வார்த்தையை அதற்கு விரோதமாய் பிரசங்கி என்றார். யோனா எழுந்து கர்த்தருடைய வார்த்தையின்படியே நினிவேக்கு போனான். நினிவே மூன்று நாள் பிரயாண விஸ்தாரமான மகா பெரிய நகரமாய் இருந்தது. யோனா நகரத்தில் பிரவேசித்து ஒரு நாள் பிரயாணம் பண்ணி, இன்னும் நாற்பது நாள் உண்டு, அப்பொழுது நினிவே கவிழ்க்கப்பட்டு போம் என்று கூறினான். அப்பொழுது நினிவேயில் உள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினார்கள். பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் இரட்டுடுத்தி கொண்டார்கள். இந்த செய்தி நினிவேயின் ராஜாவுக்கு எட்டின போது அவன் தன் சிங்காசனத்தை விட்டு எழுந்து தான் உடுத்திருந்த உடுப்பை கழற்றி போட்டு இரட்டை உடுத்தி கொண்டு சாம்பலிலே உட்கார்ந்தான். மேலும் ராஜா தானும் தன் பிரதானிகளும் நிர்ணயம் பண்ணின கட்டளையாக, நினிவேயில் எங்கும் மனுஷரும் மிருகங்களும் மாடுகளும் ஆடுகளும் ஒன்றும் ருசி பாராதிருக்கவும் மேயாமலும் தண்ணீர் குடியாமலும் இருக்கவும் மனுஷரும் மிருகங்களும் இரட்டினால் மூடிக்கொண்டு தேவனை நோக்கி உரத்த சத்தமாய் கூப்பிடவும் அவரவர் தம் தம் பொல்லாத வழியையும் தம் தம் கை கைகளில் உள்ள கொடுமையையும் விட்டு திரும்பவும் கடவர்கள். யாருக்கு தெரியும், நாம் அழிந்து போகாதபடிக்கு ஒருவேளை தேவன் மனஸ்தாபப்பட்டு தம்முடைய உக்கிரக கோப கோபத்தை விட்டு திரும்பினாலும் திரும்புவார் என்று கூற சொன்னான். அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவர்களுடைய கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார். பாத்தீங்களா, இந்த ராஜா என்ன பண்றாரு, இந்த யோனா சொன்ன தீர்க்க தரிசனத்தை கேட்ட உடனே எல்லா மக்களுக்கும் கட்டளையிடுறாரு, நீங்க எல்லாம் தேவனை நோக்கி முறையிடுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க, பொல்லாத வழியெல்லாம் விட்டு திரும்புங்க, உங்க மிருக ஜீவன்களுக்கெல்லாம் எதையும் நீங்க தண்ணியும் கொடுக்காதீங்க, எதையும் கொடுக்க வேணாம், எல்லாம் ரெட்டு உடுத்தி சாம்பல்ல உட்காருங்க, ஒருவேளை தேவன் மனஸ்தாபப்பட்டு இந்த கோபத்தை விட்டு திரும்பினாலும் திரும்புவாருன்னு சொல்லி அந்த ராஜா சொல்றாரு. அதே மாதிரி ஜனங்களும் பொல்லாத வழியெல்லாம் விட்டு திரும்பி ராஜா சொன்ன மாதிரியே தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்றாங்க. இதை தேவன் பார்க்குறாரு. நாற்பது நாள்ல இந்த ஜனங்க பண்ண அந்த விண்ணப்பத்தை, அந்த உபவாசத்தை இதெல்லாம் பார்த்த உடனே அவருக்கு மனசு மனசு இறங்கிடுச்சு. ரொம்ப மனஸ்தாபப்பட்டு தேவன் வந்து அந்த பட்டணத்தை அழிக்காம அதை நிறுத்திட்டாரு. இது யாருக்கு பிடிக்கலன்னா யோனாவுக்கு பிடிக்கல. நாற்பது நாள்ல அழிப்பேன் நீ கொண்டு வந்து சொல்ல சொல்லிட்டு இவர் கூட அதை செய்யாம மனசு மாறிட்டாரேன்னு சொல்லிட்டு ரொம்ப சாருக்கு ரொம்ப व्यசனம் ஆயிடுச்சு. அந்த யோனா இந்த காரியத்தை குறித்து எப்படி நடந்துக்கிட்டான்ட்டு வேதத்துல போட்டிருக்காரு. ரொம்ப அருமையா ஒரு காரியம் எழுதப்பட்டிருக்கு. யோனா நாலாம் அதிகாரம் முழுவதுமே நான் வாசிக்கிறேன். இது வந்து கதை மாதிரி இருக்கும், ஆனா கதை இல்லை, இது உண்மையா நடந்தது. யோனாவுக்கு இது மிகவும் விசனமாயிருந்தது. அவன் கடும் கோபம் கொண்டு கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ கர்த்தாவே, நான் என் தேசத்தில் இருக்கும்போதே நான் இதை சொல்லவில்லையா? இது நிமித்தமே நான் முன்னமே தர்ஷீசுக்கு ஓடிப்போனேன். நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபை உள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமான தேவன் என்று அறிவேன். இப்போதும் கர்த்தாவே, என் பிராணனை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளும். நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்றான். பாத்தீங்களா, அந்த ஜனங்க அழியாம தப்பிச்சது இவருக்கு பிடிக்கல. இவர் சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறணுமா. இப்போ என்ன எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, யோனா அந்த தேசம் கர்த்தர் அழிப்பாருன்னு சொல்லி சொன்னா, ஆனா அந்த தேசம் அழியல, அப்ப யோனா ஒரு கள்ள தீர்க்கதரிசின்னு சொல்லிடுவாங்கல்ல. அதனால இவர் சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனா தேவன் என்ன பண்ணாரு, அத செய்யல. இது யோனாக்கு பிடிக்கல. அதற்கு கர்த்தர், நீ எரிச்சலா இருக்கிறது நல்லதோ என்றார். பின்பு யோனா நகரத்திலிருந்து புறப்பட்டு நகரத்துக்கு கிழக்கே போய் அங்கே தனக்கு ஒரு குடிசை போட்டு நகரத்துக்கு சம்பவிக்க போகிறதை நான் பார்க்கும் மட்டும் அதன் கீழ் நிழலில் உட்கார்ந்திருந்தான். அதாச்சு, நான் அந்த தேசம் அழியிறதை பார்க்காம போக மாட்டேன் இந்த இடத்த விட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கு அந்த நகரத்துக்கு எதிரில் போயிட்டு ஒரு குடிசையை போட்டு உட்காந்துட்டாரு. இந்த தேசம் அழியிறதை நான் பார்க்குற வரைக்கும் நான் ஓய மாட்டேன், போக மாட்டேன் இந்த இடத்த விட்டுன்னு சொல்லிட்டு.
தேவன் வந்து யோனாவுக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கிறதுக்காக ஒரு வேலை பண்றாரு. யோனாவுடைய தலையின் மேல் நிழல் உண்டாயிருக்கவும் அவனை அவனுடைய மனமடிவுக்கு நீங்களாக்கவும் தேவனாகிய கர்த்தர் ஒரு ஆமணக்கு செடியை முளைக்க கட்டளையிட்டு அதை அவன் மேல் ஓங்கி வளர பண்ணினார். அந்த ஆமணக்கின் மேல் யோனா மிகவும் சந்தோஷப்பட்டான். மறுநாளிலோ கிழக்கு வெளுக்கும் நேரத்தில் தேவன் ஒரு பூச்சியை கட்டளையிட்டார். அது ஆமணக்கு செடியை அரித்து போட்டது. அதனால் அது காய்ந்து போயிற்று. சூரியன் உதித்த போது தேவன் உஷ்ணமான கீழ்காற்றை கட்டளையிட்டார். அப்பொழுது வெயில் யோனாவுடைய தலையில் படுகிறதினால் அவன் சோர்ந்து போய் தனக்குள்ளே சாவை விரும்பி, நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்றான். அப்பொழுது தேவன் யோனாவை நோக்கி, நீ ஆமணக்கு நிமித்தம் எரிச்சலாயிருக்கிறது நல்லதோ என்றார். அதற்கு அவன், நான் மரண பரியந்தம் எரிச்சலாயிருக்கிறது நல்லதுதான் என்றான். அதற்கு கர்த்தர், நீ பிரயாசப்படாததும் நீ வளர்க்காததும் ஒரு ராத்திரியிலே முளைத்ததும் ஒரு ராத்திரியிலே அழிந்து போனதுமான ஆமணக்குக்காக பரிதபிக்கிறாயே, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத லட்சத்து இருபதினாயிரம் பேருக்கும் அதிகமான மனுஷரும் அநேக மிருக ஜீவன்களும் இருக்கிற மகா நகரமாகிய நினிவேக்காக நான் பரித பரிதபியாமல் இருப்பேனோ என்றார். இதுதான் நம்ம ஆண்டவர். ஒரு மனுஷன் அழிவது அவருக்கு பிரியமில்லை. அவங்களுக்கு அப்படியாச்சும் அந்த அழிவிலிருந்து காப்பாற்றணுன்றது தான் அவருடைய நோக்கம். அதுக்காக தான் அவர் நாற்பது நாள் டைம் கொடுத்தாரு இல்லையா? அவர் அழிக்கணும்னு நினச்சிருந்தா அன்னைக்கே அழிச்சிருக்கலாம்ல, ஏன் நாற்பது நாள் டைம் கொடுக்குறாரு? ஒருவேளை இவங்க தங்களுடைய அக்கிரமத்தை விட்டு திரும்பினாலும் திரும்புவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சான்ஸ் கொடுப்பாரு. எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரத்துல ஒரு அருமையான ஒரு வசனம் இருக்குங்க. அதுல என்ன போட்டிருக்குன்னா, துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவு வேணும் பிரியமோ, அவன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பது அல்லவோ எனக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். பார்த்தீங்களா? துன்மார்க்கன் சாகிறது அவருக்கு பிரியம் இல்லை. அவன் எப்படியாச்சும் மனம் திரும்பிடணும், அதுதான் அவரு ஆசைப்படுறது. எல்லாருக்கும் தப்பு பண்ணா உடனே தண்டனை அப்படி கிடையாது. அவனுக்கு முன்னாடியே தேவன் எச்சரிப்பு கொடுப்பாரு, அவங்க திருந்ததுக்கு சான்ஸ் கொடுப்பாரு. இப்படியெல்லாம் சொல்லி சொல்லி ஒரு வேளை கடைசி வரைக்கும் அவங்க கேட்கலன்னதுக்கப்புறம் தான் கடைசியில் அழிப்பார்.
மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்குமா. ஒரு பாவி மனம் திரும்பிட்டானா, நல்லவனா மாறிட்டானா, பரலோகமே சந்தோஷப்படுமா. இந்த யோனா என்ன பண்றாரு? தேவனுடைய வார்த்தைய மீறி நடக்கிறாரு. அதனால தேவன் கோபம் கொள்றாரு. கடல்ல கொந்தளிப்பை உண்டாக்குறாரு. அப்புறம் கடல்ல தூக்கி போடுற ஒரு சூழ்நிலை வருது. அப்போ அப்போ அந்த சூழ்நிலையிலையும் அவனை காப்பாற்றுறதுக்காக ஒரு மீனுக்கு கட்டளையிடுறார் இல்லையா? ஒருவேளை தேவன் அப்படியே கடலை தூக்கி போட்டோன்னே அவன் தண்ணியில முழுகி செத்திருந்தா, தேவன் விட அப்படி விடலை. ஒரு மீனுக்கு கட்டளையிட்டு அவனை பத்திரமா வயிற்றுக்குள்ளேயே வச்சிருக்க சொல்லி கட்டளையிடுறாரு. அந்த மூணு நாளும் அவன் ரொம்ப நெருக்கப்படுறான். தேவனை நோக்கி முறையிடுறான். அப்போ என்ன பண்ணுறாரு? மறுபடியும் அந்த நெருக்கத்துலேருந்து அவனுக்கு விடுதலை கொடுக்குறாரு. கரையில் வந்து கக்கும்படி மீனுக்கு கட்டளையிடுறாரு. அப்போ நம்ம பாவம் செய்யும் போது, தப்பு செய்யும் போது தேவன் தண்டிப்பார். நம்ம மனம் திரும்பும் போது தேவன் விடுதலையாக்குவார். இதை நம்ம ஒவ்வொருவரும், இதுதான் தேவனுடைய மனது. நம்ம தப்பு செஞ்சிட்டோம்னா உடனே தேவனிடத்துல போய் மன்னிப்பு கேட்டுடணும். மன்னிப்பு கேட்டு நம்ம அந்த வ- பொல்லாத வழியை விட்டு திரும்பினா நிச்சயமா தேவன் நம்மளையும் விடுவிப்பார். நமக்கும் செய்ய வேண்டிய அந்த தீங்கை செய்யாம அவர் மனம் மாறிடுவார்.
வா என்று அழைக்கும் தேவ சத்தம் கேட்குதா? வா வா என்று அழைக்கும் தேவ சத்தம் கேட்குதா? நீ திரும்ப மாட்டாயா? உன்னை தேடி பார்க்கிறார். நீ திரும்ப மாட்டாயா? உன்னை தேடி பார்க்கிறார்.